வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாசி மகத்தின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் வந்து தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அறிவாற்றல் பெறறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல போகிறது வந்து மாசி மகம் அதோட சிறப்புகள் வந்து சொல்ல போகிறேன். மாசி மகத்தன்று பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கும் மகாமக குளத்தில் வந்து நீராடினால் நம்மளோட பாவங்கள் வந்து எல்லாமே வந்து போயிடும் அப்படின்னு வந்து ஐதீகம் வந்து இருக்குது. நம்மளால் வந்து கும்பகோணம் மகாமகம் குளத்திற்கு வந்து செல்ல முடியலனாலும் அருகில் உள்ள நீர்நிலைகளில் வந்து நம்ம வந்து நீராடும்போது வந்து பார்த்திங்கன்னா பாவங்கள் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து அந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருகில் உள்ள நீர்நிலையங்களில் கூட வந்து கங்கை, யமுனை அந்த மாதிரி ஒரு ஆறு அந்த மாதிரி நீர்நிலையோட சிறப்புகள் வந்து இந்த நீருக்கும் வந்து அந்த நாளில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படியும் வந்து அருகில் இருக்க நீர்நிலைக்கும் செல்ல முடியாதவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து குளிக்கிறது வந்து மிகவும் சிறந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். மாசி மகத்தன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடவுளுக்குமே அன்று வந்து உகந்த நாள். தக்ஷனின் மகளான பார்வதி தேவி வந்து தாட்சாயணியாக அவதரித்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை வந்து உபதேசித்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து மகாவிஷ்ணுவாகவும் வராகமூர்த்தியாகவும் அவதரித்த நாள் வந்து இந்த நாளில் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வருண பகவானுக்கு சிவபெருமான் வந்து வரம் அளித்த நாள் வந்து தோஷத்திலிருந்து நிவர்த்தி அளித்து வரம் அளித்த நாள், வருண பகவானுக்கு சிவபெருமான் வரம் அளித்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாசி மகம் அன்று தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானுக்கு வந்து மிகவும் உரிய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம். அதனால் வந்து இந்த நாளில் வந்து கேது பகவானை வந்து வழிபடுறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவாற்றலை வந்து நம்மளுக்கு வந்து பெற்றுத்தரும். அன்று வந்து நவகிரக சந்நிதியில் வந்து பார்த்திங்கன்னா வஸ்திரம் வந்து சாத்தி அன்றைக்கி வந்து வழிபடுவது வந்து மிக சிறப்பு. அன்று அப்படி வழிபடும்போது அறிவாற்றல் வந்து மிகவும் வந்து சிறந்து இருக்கும். அன்று அப்படி வழிபடும்போது பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கும் வந்து அறிவாற்றல் வந்து நல்லா வந்து அவங்க அறிவு ரொம்ப இருக்கும். அவங்களோட கல்வியிலையும் சரி வேறு எல்லாத்துலேயுமே சரி அன்று வந்து வழிபடும்போது பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும்.
எல்லா தெய்வங்களுக்கும் வந்து சிறப்பான நாள் வந்து இந்த நாள். அதனால் இந்த நாளில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச நம்மளுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு வந்து விரதம் இருந்து வழிபடுவது அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பு. முருகக் கடவுளை வந்து அன்று வழிபடும் போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கிட்டும். ஏன்னா அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சக்தியுடைய நாள். நம்ம வந்து என்ன வேண்டுதலாக அன்று வந்து நம்ம வேண்டும் போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நம்மளுக்கு வந்து நிறைவேற்றப்படும். மகம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாதங்கள்லையுமே வந்து வருது. அதுவும் மாசி மாதம், அதுவும் பௌர்ணமி நாளில் வந்து வரக்கூடிய இந்த ஒரு திருநாள் வந்து மிகவுமே வந்து சிறப்பு வாய்ந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனை வந்து பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை டெய்லியும் நம்ம வச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு நன்மை வந்து கிடைக்கும். நம்ம வேண்டுதல் எல்லாமே வந்து பலிக்கும். நம்ம வந்து என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நன்மைகள் வந்து நடத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வந்து குலதெய்வத்தை வந்து வழிபடுவது வந்து மிகவும் சிறப்பு. வீட்டிலையே நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு வந்து பூஜைகளை பண்ணி நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த நாளன்று வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை நீங்கள் வந்து இந்த நாளை மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக இந்த நாளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது மூலயமா வந்து நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வந்து வழிபடுறது வந்து இந்த நாளில் வந்து மிகவும் சிறப்பு. இந்த நாளில் வந்து முன்னோர்கள் வழிபாடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா 7 தலைமுறைக்கான பாவங்களும் வந்து நீங்கிவிடும். அவ்வளோ சிறப்பு மிக்கது வந்து இந்த நாள். அதனால் முன்னோர்களை வழிபடுறதுக்கும் இந்த நாள் வந்து மிகவும் சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம் வந்து நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா வந்து இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி செயல்களை வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா மிகுந்த நன்மை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாமல் வீட்டில் வந்து பூஜை பண்ணி நீங்கள் வந்து வேண்டணும். கடவுளை வேண்டி நீங்கள் வந்து விரதமானது வந்து அது உங்கள் இஷ்டம்தான். உங்களால் முடிந்தால் நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வழிபட்டுக்கலாம். அது வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் வந்து விரதம் என்பது எப்போதுமே இருக்குது. இந்த நாளை வந்து நீங்கள் தவற விடாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா புண்ணிய நதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் தான் வந்து அவங்களோட பாவங்களை எல்லாமே வந்து போக்கி தன்னை புதுப்பிச்சுக்கிற நாள் வந்து இந்த நாள் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனுமே செலக்ட் பண்ணிக்கோங்க.